அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாடித்தோட்டம் பற்றிய ஒரு பதிவு தான். நம்ம kitchen ல இருந்து வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போடுற பொருட்களை பயன்படுத்தி நம்ம என்ன செய்ய போறோம்? கம்போஸ்டிங் பண்ண போறோம். நீங்க மாடித்தோட்டம் வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க கம்போஸ்டிங் பண்ணணும். இந்த கம்போஸ்டிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது பண்றதுக்கு நம்ம kitchen ல இருந்து வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போடுற இந்த பொருட்கள் எல்லாம் தாங்க தேவைப்படும். கம்போஸ்டிங் பண்ண முதல்ல நமக்கு தேவையானது ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க. பக்கெட் எடுத்துக்கலாம். அது எந்த சைஸ்ல வேணாலும் இருந்துக்கலாம். உங்க kitchen ல நீங்க வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ, எவ்வளவு கழிவு உங்களோட kitchen ல இருந்து உங்களுக்கு எவ்வளவு கழிவுகள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேஸ்கெட்டை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு பக்கெட் எடுத்திருக்கேன். அந்த பக்கெட்டை சுத்தியும் நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அந்த பக்கெட்டுக்கு அடியிலையும் நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியங்க, நம்ம எந்த கண்டெய்னர் எடுத்தாலும் அதை சுத்தியும் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கணும், அடியிலையும் ஹோல்ஸ் போட்டுக்கணும். போஸ்டிங்ல ஃபர்ஸ்ட் ப்ராசஸே நல்லா ஹோல்ஸ் போட்டு காற்றோட்டமா இருக்கணுங்க நம்ம எடுத்துக்கிற பொருள். அதுக்கு அடுத்ததா நான் வந்து இங்க மண் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து கம்போஸ்டிங் பண்ண அதே மண்ணு தான். அப்ப இன்னுமே இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியா நடக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். கம்போஸ்டிங் பண்ணும்போது முதல்ல ஒரு லேயர் நம்ம என்ன போடுவோம்? மண்ணு போடுவோம். எந்த மண்ணு வேணாலும் போட்டுக்கலாம். உங்களோட சாதாரண தோட்டத்து மண் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்க அதையும் போட்டுக்கலாம். அதற்கு அடுத்தது நம்ம kitchenwaste. இது வந்து கீரையெல்லாம் என்கிட்ட இருந்துச்சு. இதுல வேஸ்டான கீரைகள் என்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி பழத்தோல்கள், வாழைப்பழத்தோல் சேர்த்துக்கலாம், வெங்காயத்தோல் சேர்த்துக்கலாம், வெள்ளைப்பூடு தோல் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் வந்து சேர்த்துருக்கிறது எல்லாமே அந்த மாதிரி பொருட்கள் தான் சேர்த்துருக்கேன். வாழை இலைகளை வந்து பொடி பொடியா கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, எதை வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிற பொருட்களை எல்லாம் நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்தணும் அப்படின்னா நம்மளுடைய கம்போஸ்டிங் ப்ராசஸ் சீக்கிரமா நடக்குங்க. முதல்ல ஒரு லேயர் மண்ணு போட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட kitchenwaste போட்டேன். அதுக்கு அடுத்தது மறுபடியும் நான் என்ன போடுறேன்? மண்ணு போடுறேன். இதே மாதிரி நம்ம மாத்தி மாத்தி போட போறோம். ரெண்டாவது, என்னுடைய மண் வந்து ஈரமா இருக்கு. அதனால நான் என்ன பண்ணல, இந்த இடத்துல தண்ணி தெளிக்கல. தண்ணி அல்லது புளித்த மோர் தெளிக்கலாங்க. என்னோட மண் வந்து இங்க நல்லாவே எப்படி இருக்கு, ஈரமா இருக்கனால நான் இப்ப தெளிக்கல. இதுக்கு அடுத்த டைம் நான் தெளிப்பேன். ஏன் அப்படின்னா நான் kitchenwaste ல இருக்க பொருட்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கான kitchenwaste. இதை நான் என்ன பண்ணியிருந்தேன், பால்கனில இந்த மாதிரி சாக்கு ஒன்று விரிச்சு எனக்கு கிடைச்ச எல்லா வேஸ்ட்டுகளையும் அதுல நான் சேகரிச்சு வச்சிருந்தேங்க. அது ஆல்ரெடி காஞ்சிருக்கு.
பாதி காஞ்சிருக்கு. அப்ப நம்ம அதே மாதிரி இந்த மாதிரி பூக்களும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம சமையல சாமி ரூம்ல இருந்து நமக்கு கிடைக்கிற பூக்கள் அல்லது நம்ம தோட்டத்துல கிடைக்கிற பூக்கள், நம்ம தோட்டத்துல கிடைக்கிற களைச்செடிகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த kitchen கம்போஸ்ட்ல போட்டு உரமாக மாத்தலாங்க. சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசருங்க. நம்ம செடி வந்து விதை போட்டு அது பூ பூக்கிற பருவத்து வரைக்கும் இந்த உரம் வந்து சூப்பரான ஒரு உரங்க. இந்த உரமே போதுமானதா இருக்கும். அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆட்டு எரு சேர்த்துக்கலாம், தொழு உரம் சேர்த்துக்கலாம், மற்ற புண்ணாக்கு வகைகள் அதெல்லாமே நம்ம கொடுக்கலாம். இது வந்து அவ்வளவு சத்தான உரங்க. இப்ப நான் மண்ணு ஃபுல்லா போட்டுட்டேன். இது வந்து கம்போஸ்டிங் மண். இந்த ரெண்டு லேயருக்கு என்கிட்ட ஆல்ரெடி அந்த கம்போஸ்டிங் மண் இருந்துச்சு, அதனால நான் அது போட்டேன். அது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க என்ன போட்டுக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கிற தோட்டத்து சாதாரண மண் போட்டுக்கலாம். இதற்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், தண்ணி தெளிக்கணும். அதாவது கம்போஸ்டிங் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு வகையான கழிவுகள் இருக்குங்க. நம்ம kitchen ல இருந்து கிடைக்கிற கழிவுகள் எல்லாமே கிரீன் வேஸ்ட். மண்ணு, கொக்கோ பிட்டு இதெல்லாமே என்னது, பிரவுன் வேஸ்ட். மண்ணு, கொக்கோ பிட்டு, சாம்பல் இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரவுன் வேஸ்ட்ல சேரும். கிரீன் வேஸ்ட் ஒரு லேயர் சேர்க்கிறோம், அதுக்கடுத்து பிரவுன் வேஸ்ட் சேர்க்கிறோம், கிரீன் வேஸ்ட் சேர்க்கிறோம், பிரவுன் வேஸ்ட் சேர்க்கிறோம். இதுதான் ப்ராசஸ், மாறி மாறி சேர்ப்போம். இதற்கு இடையில நீங்க தண்ணி என்ன பண்ணிக்கணும், தெளித்துக்கணும். நான் சொல்றேன், தண்ணியை வந்து ஊத்திரக்கூடாது, தண்ணியை கையில தெளிக்கணும். கொஞ்சமா தெளிச்சோம்னாலே போதுமானதா இருக்கும். ஏன்னா மறுபடியும் நம்மளுடைய பொருட்கள் எல்லாம் மக்கி அதுல இருந்தும் தண்ணி வரும். இன்னைக்கு நான் வந்து தண்ணி காய்கறிகள் எடுக்கல. இப்ப நம்ம சொரக்காய் எடுக்கிறோம், அப்படி இல்லைன்னா தர்பூசணி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வேஸ்ட் எல்லாம் நம்ம போடும்போது அதுவே மக்கி மறுபடியும் தண்ணி விடுங்க. அதனால நம்ம தண்ணியை வந்து தெளிக்கணும். இந்த மாதிரி ஒரு லேயர் இப்ப நம்ம கிரீன் வேஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். இந்த கிரீன் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் மண்ணு போடலாம். சாம்பல் இருந்துச்சு அப்படின்னா போடலாம். சாம்பல் போட்டோம் அப்படின்னா நம்ம செடியில என்ன வராது, எறும்பு தொல்லைகள் அதிகம் இருக்காதுங்க. அதனால நீங்க கண்டிப்பா சாம்பல் சேர்த்துக்கோங்க. சாம்பலை வந்து நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும், அடுப்பு எரிக்கிறோம், எரிச்சிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு மாசம் கழிச்சு தான் பயன்படுத்தணும். அப்படி நம்ம ஒரு மாதம் கழித்து தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலும் நல்லது. அதை விட இந்த மாதிரி மக்க வைத்து நம்ம கொடுக்கும் பொழுது இன்னுமே செடிகளுக்கு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். செடிகளுக்கு தேவையான சாம்பல் சத்துமே ரொம்ப எளிமையா கிடைக்கும். நம்மளோட compost பின்னுலையும் என்ன இருக்காது, எறும்பு தொல்லைகள் அதிகம் இருக்காதுங்க. பொதுவா மாடித்தோட்டம் வச்சிருக்கிற எல்லாருமே நினைக்கிறது நம்ம உரம் வந்து இயற்கையா தயாரித்து கொடுக்கணும். அதுவே நம்மளே நம்ம வீட்டுல கிடைக்கிற பொருட்களை வைத்து செலவில்லாம இந்த மாதிரி ஒரு உரம் தயாரிக்கும் பொழுது அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
செடியோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பா இருக்கும். செடி வந்து சூப்பரா வளரும். நீங்க வந்து வேற எந்த வகையான உரமும் வாங்கவே தேவை கிடையாது. இந்த kitchen compost நீங்க அப்படியே மாறி மாறி ஒரு 4 பின் 5 பின் வச்சுக்கோங்க. இதை நீங்க அப்படியே பண்ணிட்டே வந்துட்டே இருந்தீங்க. ஒரு பின் முடியுதா, இன்னொரு பின் எடுங்க. அப்ப 3வது பின் நீங்க பயன்படுத்தும் பொழுது நீங்க முதல்ல பண்ணி வச்ச பின்ல இருக்கிற அந்த மண் என்ன இருக்கும், நல்லா மக்கி அந்த உரங்கள் எல்லாமே மக்கி அந்த கழிவுகள் எல்லாமே உரங்களா மாறி இருக்கும். அப்ப நீங்க அதை என்ன பண்ணலாம், நம்ம செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதற்கு அடுத்தது இன்னொன்னு முக்கியமானது என்ன அப்படின்னா, நான் வந்து என்கிட்ட kitchen waste வந்து நிறைய இருந்தனால ஒரே நாள்லயே நான் வந்து என்னோட பின்னை நிரப்பிட்டேன். உங்கள்கிட்ட டெய்லி இருக்கு அப்படின்னா நீங்க ஒரு 3 நாள் 4 நாளுக்கு அடுத்து என்ன பண்ணணும், உங்களுடைய kitchen வேஸ்ட்டை ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சீங்க அப்படின்னா காற்றோட்டமா இருக்கும். உங்களுடைய கம்போஸ்டிங் அந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமா நடக்கும். நம்மளுடைய kitchen waste எல்லாமே சீக்கிரமா உரமாக மாறும். இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஒரே நாள்ல எல்லாத்தையும் நிரப்பிட்டேன். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 4 நாள் அல்லது ஒரு வாரத்துக்கு இடையில இந்த பின்னை ஓப்பன் பண்ணி நான் வந்து இதை கிளறி விட்டுட்டு மறுபடியும் மேல் லேயர் நீங்க என்ன பண்ணிடும், வெறும் மண் இருக்கிற மாதிரி போட்டு மூடி வச்சிடணும். இங்க பாருங்க, இப்ப கம்போஸ்டிங்கே எல்லாமே ஃபுல்லா பின் ஃபுல்லா நிரப்பிட்டேன். எப்பவுமே நம்ம கம்போஸ்டிங் பண்ணும் பொழுது பின் ஃபுல்லா நிரப்பக்கூடாது, பின்னோட முக்கால்வாசி அளவுக்கு தான் நிரப்பணும். இப்ப நானும் அந்த அளவு தான் நிரப்பியிருக்கேன். இதற்கு மேல நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா ஒரு 2 லேயர் நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லா மண்ணு போட்டுக்கணும். அப்பதான் பேட் ஸ்மெல் வராது, புழுக்கள் வராம இருக்கும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுத்திட்டு மேல 2 லேயர் ஃபுல்லாவே நீங்க என்ன போட்டுருங்க, மண்ணு போட்டுருங்க. மண்ணு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்கள்கிட்ட வேப்பந்தழை இருந்துச்சு அப்படின்னா வேப்பந்தழை போட்டுக்கலாம். அந்த கசப்புக்கும் நமக்கு என்ன வராது, எறும்புகள் வராது. இன்னுமே நம்மளுடைய உரம் வந்து நல்ல சத்தான உரமா நமக்கு கிடைக்குங்க. கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு 45 நாட்கள் ஆகுங்க. 30 நாள்ல இருந்து 45 நாட்கள் எடுத்துக்கும். நம்மளுடைய வேஸ்ட்டை பொறுத்து, நீங்க தெளிக்கிற தண்ணீரை பொறுத்து இருக்குங்க. நீங்க இதை வந்து முதல் ஒரு மாதம் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரம் ஒரு முறை இதை நீங்க நல்லா கிளறி விடணும். கிளறி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு மறுபடியும் அதை மூடி வைக்கணும். ரெண்டாவது, தண்ணீர் எப்படி தெளிக்கணும் அப்படின்னா, நீங்க தொட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஈரப்பதம் இருக்கு அப்படின்னா நீங்க தண்ணீர் தெளிக்க வேண்டாங்க. உங்களுடைய compost ரொம்ப ட்ரையா இருக்கு அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணலாம், தண்ணீர் தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா புளித்த மோரை வந்து தெளிக்கலாம். ஒரு மாதம் கழித்து நீங்க என்ன பண்ணணும், 4 வாரம் நம்ம என்ன பண்றோம், அந்த மாதிரி கிளறி விடுவீங்க, தண்ணியோட அளவு பார்ப்பீங்க. அதற்கப்புறம் இந்த இதை நீங்க ஓப்பனே பண்ணக்கூடாது. இதை என்ன பண்ணிருங்க, இந்த மாதிரி ஒரு சாக்கோ அல்லது நீங்க எடுக்கிற கண்டெய்னருக்கு ஒரு மூடி இருக்கு அப்படின்னா அந்த மூடி போட்டு இதை மூடி எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா ஒரு நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும்.
கம்போஸ்டிங் ப்ராசஸ்க்கு முக்கியமான இன்னொன்று என்ன அப்படின்னா நிழல் வேணுங்க. ஒன்று நம்ம மாடிப்படிக்கு அடியில் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பால்கனிலேயோ அல்லது உங்கள் வீட்டு தோட்டத்து பக்கத்தில் வெயில் அதிகமாக படாது அப்படிங்கிற எந்த இடம் இருக்கோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல உங்களோட கம்போஸ்டிங் பின்னை நீங்கள் வச்சிருங்க. நம்ம கம்போஸ்டிங் பின்னில் அதிகமான வெயில் படக்கூடாது, அதே மாதிரி மழை நீர் படக்கூடாது. அது ரொம்ப முக்கியங்க. தண்ணி வந்து நம்ம கம்போஸ்டிங் பின்னில் வந்து படக்கூடாது. இல்லை மழை பெய்கிற ஏரியாவா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணுங்க, மழை பெய்யாத ஒரு இடத்துல அதை வைங்க. ரெண்டாவது ஒரு பவுல் மாதிரி வேணுங்க. நீங்க எந்த பேஸ்கெட் எடுக்கிறீங்களோ அந்த பேஸ்கெட்டுக்கு தகுந்த மாதிரி கீழே ஒரு பவுல். ஏன் அப்படின்னா தண்ணிலாம் தெளிக்கிறோம், நம்மளுடைய குப்பைகள் எல்லாம் மக்கி உரமாகும் பொழுது அதுவும் தண்ணி விடும். அப்ப அந்த தண்ணி விட்டு அந்த தண்ணீரெல்லாம் கீழே வருங்க. அந்த தண்ணீரை சேகரிக்கிறதுக்காக நம்ம கீழே ஒரு பவுல் வச்சுக்கிறோம். அதோட பேர் தான் கம்போஸ்டிங் டீன்னு சொல்லுவாங்க. அந்த கம்போஸ்டிங் டீயை நீங்க என்ன பண்ணலாம், செடிகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலாம், அந்த கம்போஸ்டிங் டீயை இந்த மண்ணுக்குள்ளேயே நீங்க என்ன பண்ணிடலாம், மறுபடியும் தெளிச்சு அதை மூடி வச்சுட்டீங்க அப்படின்னா மண் வந்து சத்துள்ளதா இருக்குங்க. இல்லைன்னா வாரம் ஒரு முறை அந்த கம்போஸ்டிங் டீ அதாவது தண்ணீர் நிறைய ஆனாலும் அது வருங்க. தண்ணீர் நிறைய ஆகாம நம்ம தண்ணி பொருட்கள் நிறைய இருக்கும் பொழுதும் அந்த தண்ணீர் வெளியில வரும். அதை நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மடங்கு எடுக்கிறீங்கன்னா 10 மடங்கு தண்ணியில மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு வேர் வழியாகவும் இலை வழியாகவும் கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த தொட்டிலேயே போட்டு மூடி வச்சிருங்க. இனி இந்த தொட்டியை நீங்க என்ன பண்ணணும், ஒரு சாக்கு பையோ அல்லது ஒரு மூடியோ போட்டு நல்லா மூடி ஒரு நிழலான இடத்துல நம்ம வச்சிடணும். வச்சுட்டு வாரம் ஒரு முறை நம்ம என்ன பண்ண போறோம், இதை வந்து கிளறி விட போறோம். கிளறி விட்டுட்டு அதற்கப்புறம் 30 நாட்கள்ல இருந்து 45 நாட்களுக்குள்ள நம்ம இதை ஓப்பனே பண்ண வேண்டாங்க. ஓப்பன் பண்ணாம ஒரு அப்படியே வச்சிடலாம். அதற்கு அடுத்தது நமக்கு இது எந்த ப்ராசஸ், அதுக்கப்புறம் இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. இதை பற்றிய சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.